வருக வரலாற்று ஆய்வாளர்களே, இன்று தென்னிந்தியாவில் ஒரு காலத்தில் செழித்தோங்கிய பழங்கால சாம்ராஜ்யமான பழம்பெரும் சேர வம்சத்தில் நாம் மூழ்கியிருக்கிறோம். நமது கதை சங்க காலத்தில் தொடங்குகிறது. சேரர்கள் தங்கள் சக்தி வாய்ந்த கடற்படை மற்றும் ரோமானியர்கள் மற்றும் கிரேக்கர்களுடன் மசாலா பொருட்கள், குறிப்பாக மிளகு ஆகியவற்றின் செழிப்பான வர்த்தகத்திற்காக புகழ் பெற்றனர். செங்குட்டுவன் மற்றும் உதியன் சேரலாதன் போன்ற சேர மன்னர்கள் தங்கள் வீரம் மற்றும் கருணைக்காக கொண்டாடப்பட்டனர். அவர்கள் தமிழ் இலக்கியத்தை ஆதரித்தனர், ஒரு வளமான கலாச்சார பாரம்பரியத்தை விட்டுச் சென்றனர். சேரர்களின் கீழ் கட்டிடக்கலை மற்றும் கலை வளர்ச்சியடைந்தது. இந்த காலகட்டத்தின் பாறையில் வெட்டப்பட்ட கோவில்கள் அவற்றின் நேர்த்தியான சிற்பங்களுடன் இன்றுவரை அதிசயமாக உள்ளன. சேர வம்சத்தின் செல்வாக்கு அவர்களின் ஆட்சிக்கு அப்பால் பரவியது. தமிழ் இலக்கியம், மொழி மற்றும் கலாச்சாரத்திற்கு அவர்களின் பங்களிப்பு பல நூற்றாண்டுகளாக எதிரொலிக்கிறது. நமது பயணத்தில் சூரியன் மறையும் போது சேர வம்சத்திடம் இருந்து விடைபெறுகிறோம்.
Like, share and subscribe.